யாழ்ப்பாணம் அரியாலையை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் Chelles ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுதாகர் நவரட்ணம் அவர்கள் 13-09-2024 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற நவரட்ணம் மலர் தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான வீரசிங்கம் கனகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், சோனிதா அவர்களின் பாசமிகு கணவரும், சுமதி சோமேஸ் அவர்களின் பாசமிகு சகோதரரும், கிருஷாந்த் அவர்களின் அன்பு மாமாவும், தேவானந்தன், அரவிந்தன் விஜயா, வரதா வீரசிங்கம், சுனிதா ஜெயக்குமார், ஜெனிதா மோகன், ஜிகிர்தா பாபு பிரபாகரன், சுகிர்தா உதயா, சோபிதா மோகன் ஆகியோரது அன்பு மைத்துனரும், தைசன், வனுசன், சுஜானி, அலைசா, அஸ்வினி, ராஜா, வினித், ஜெனிதா, தாரகன், பாவலன், கோவலன், அனுஷியா, போல் ஆகியோரின் அன்பு சித்தப்பாவும், தேவான், சுமதி, லவன், டனிஷா, துஷ்யந்தன், தனுராஜ் ஆகியோரின் அன்பு மாமாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.